பெண் சாமியாடினால் வரும் பத்து எதிர்ப்புகள். இன்னைக்கு இந்த பதிவு பெண்களுக்காக, அந்த சாமியாடி வரும் மக்களுக்காக. அதாவது ஏன் பெண்ணை சொல்றேன் அப்படின்னா, பெரும்பாலான எல்லைகள்ல ஆதி தெய்வமா அந்த எல்லையை காத்து நிற்கிற தெய்வம் பெண் தெய்வங்கள் தான். எல்லா எல்லைகள்லையும் ஒரு சில வாக்குகள் இருக்கும். ஏப்பா இந்த எல்லையில பெண் சாமியை ஆடுற சாமி ஆடி வரும் மக்களுக்கு அந்த சாமிக்கு தானப்பா முதலிடம். ஆணை விட பெண்ணு அதிகமா ஆடி வர்ற எல்லையப்பா இந்த எல்லை. பெண்களை மிகவும் சிறப்பாக மதிக்கத்தக் மதிப்போட நாம போற்றி வந்தவர்களப்பா நம்மளுடைய முன்னோர்கள். முதல் மரியாதை பெண்ணை பெண் தெய்வத்தை ஆடுற அந்த சாமியாடிக்கு கொடுத்து தானப்பா மற்றது எல்லாம் அப்படின்னு ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகள்லையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். பெண் தெய்வங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, நாக் அதாவது அருள் வாக்கு வராத ஆண் தெய்வங்கள் இருக்காங்கன்னா அந்த ஆண் தெய்வங்களுக்கு அருள் வாக்கு வரலை அப்படின்னா அந்த அருள் வாக்கு அதை உடைச்சு அதை சரி பண்ணி கொடுக்குற சக்தி வல்லமை பெண் தெய்வங்களுக்கு இருக்கும். எல்லா எல்லைகள்லையும் இருக்கும். ஒரு சில பெண் தெய்வங்கள் எப்படின்னா அந்த எல்லையை, அந்த ஊரை, அந்த மக்களை, அந்த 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 தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட அந்த குலமக்களுக்கு மகப்பேறு, குழந்தை, பிரசவம் இது போன்று எல்லாத்தையும் பாதுகாத்து வர்ற, குழந்தைகளை பாதுகாத்து வர்ற பெண் தெய்வம்லாம் நிறைய இருக்கும். அப்பேற்பட்ட தெய்வத்தை ஆடி சுமந்து வர்ற ஒரு சில சாமி ஆடிகளுக்கு வரும் இதை எதிர்ப்பு தான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை பத்து எதிர்ப்புகளை அறிவோம் நண்பர்களுக்கு, பெண் தெய்வங்களை சுமக்கும் சாமியாடி வரும் மக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் எதிர்ப்பு எங்க இருந்து வரும் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருந்து வரும். என்ன நீ போய் சாமி ஆடுற, நீ சாமி ஆடுனா எனக்கு அசிங்கமா இருக்கு, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு அந்த சொல்லு இருக்குல்ல, அந்த இடத்துலயே அவங்க கட்டுப்படுவாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு முதல் தடை, நான் சாமி ஆடுறது என்னுடைய வீட்டுக்காருக்கு பிடிக்கலைங்க, நான் சாமி ஆடுறதுக்கு நான் சாமி ஆடுறது என் பிள்ளைக்கு பிடிக்கல, நான் சாமி ஆடுறது என்னுடைய சொந்த பந்த உறவுகளுக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை அந்த இடத்துல உருவாகும். இந்த இடத்துல அந்த குடும்பத்துக்கு நான் சொல்றது என்ன அப்படின்னா, உங்க எல்லையில அந்த பெண்மணி மேல அந்த சாமி வர்றதுங்கிறது சாதாரண காரியம் அல்ல. யாருக்கும் கிடைக்காத சக்தி உங்களுக்கு கிடைச்சிருக்கு, உங்க மனைவிக்கு கிடைச்சிருக்கு, உங்க தாய்க்கு கிடைச்சிருக்கு, உங்க சகோதரிக்கு கிடைச்சிருக்கு. அப்ப அந்த தெய்வம் உங்க குடும்பத்தை வளப்படுத்தும், உங்க உங்களுடைய தலைமுறைக்கு விருத்தியை கொடுக்கும், உங்களுக்கு பாதுகாப்பு கவசமா இருக்கும் அப்படின்னு நீங்க மறந்துடுறீங்க. பெண் தெய்வங்கள் எப்படி அப்படின்னா ரொம்ப மென்மையா இருக்கும். அதே சமயம் ஒரு நில ஒரு பொறுமைய ரொம்ப ஒரு உச்சக்கட்ட கோபத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் பொறுமையை இழந்து அந்த இடத்துல பத்ரகாளியா உருவெடுக்கிறது அந்த பெண் தெய்வம் தான். அது மாதிரி நாம நம்ம வீட்டுல வர்ற அந்த பெண் தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமி ஆடிகளை மதிக்கணும், போற்றணும். அப்பதான் மற்றவர்களும் சரி, அந்த அம்மா அந்த அம்மா மேல வந்த சாமியும் ஊக்கமா பேசும். இது ஒண்ணு. இரண்டாவது எதிர்ப்பு என்ன? பெண் தெய்வம் சாமி ஆடுது அப்படின்னா, ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு எல்லையில சாமி வருது அப்படின்னா, ஏப்பா என்ன உங்க குடும்பத்துல இந்த வழியிலலாம் சாமி வராதுப்பா, ஓரமா நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஏன் எதுக்குன்னு ஆராய்ஞ்சு பார்க்காம ஒரு அம்மா ஆடி வருது, ஒரு அம்மா அதனுடைய நிலை எறிஞ்சு அதனுடைய நிலை தடி மாறி அந்த தெய்வத்தை உணருது அப்படிங்கிற பட்சத்துல அந்த இடத்துல ஒரு சொல்லு விழுந்துடும். அந்த சொல்லு அந்த அம்மாவை புண்படுத்தும். அடுத்து சாமியே வந்தாலும் சாமி ஆடவே கூடாதுங்கிற ஒரு நிலைக்கு அந்த அம்மா கை கட்டி கால் கட்டி வாய் கட்டி ஓரமா நின்னுக்கிறோம். அந்த அம்மா நின்னா அந்த அம்மா தான் சரியான வாகனம்னா அந்த சாமி நின்னுக்கிறோம், யார் மேலேயும் வராது. சரி, இது ரெண்டு. மூணாவது, ஒரு பெண் தெய்வம் வருது, சாமி ஆடுது. அந்த சாமி ஆடினது அப்புறம் ஒரு சில விஷயங்களை பார்த்துட்டு, உன் மேலே வந்தது சாமி இல்லைப்பா, உன் மேலே வந்தது பேய், உன் மேலே வந்தது பேய் அப்படின்னு சொல்லி அவமரியாதை செஞ்சிருவான். சாமி வருது வரலை, ஏப்பா இந்த சாமி இப்படித்தாப்பா வரும், இந்த தெய்வம் வந்தால் இந்தந்த அறிகுறிகள் இருக்குமப்பா, இந்த தெய்வம் வந்தால் இந்த ஆயுதத்தை எடுக்குமப்பா, இந்த தெய்வம் வந்தால் இந்தந்த இயற்கை சாட்சி சொல்லும்ப்பான்னு நம்ம பக்குவமாக சொல்லி அவங்கள ஒரு ஓரமாக அவங்களுடைய அந்த அருளை மாற்றி தெய்வத்தின் மேல் அதீத பாசமாக இருந்தால் கூட அந்த ஒரு இது அதை நாம் சரி செய்ய மாட்டோம். நீ சாமி இல்லை அவன் மேலே வந்தது பேயின்னு சொல்லி அவர்களுடைய இதயத்தை நொறுக்கிற மாதிரி நம்ம அந்த இடத்துல ஒரு சொல்ல சொல்லிடுவோம். இது மூன்றாவது எதிர்ப்பு. சரி, நான்காவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, நான் சாமி ஆடுனா என்னுடைய குடும்பம் பாதிக்கப்படும், என் பிள்ளை குட்டியெல்லாம் பாதிக்கப்படுவாங்க, நான் சாமி ஆடக்கூடாது அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய குடும்பத்தோட நலனுக்காக சாமி ஆடாம இருப்பாங்க. மனசுல தெரிகிறது உடல்ல தெரிகிறத சொல்ல அச்சப்படுவாங்க. கணவர்கிட்ட, மன அதே சமயம் பிள்ளைகிட்ட, அங்காளி பங்காளி பெருமக்கிட்ட சொல்ல அச்சப்படுவாங்க. ஏன் நம்ம சொல்லி நமக்கு நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி, நம்ம தெய்வம் கஷ்டப்படுற மாதிரி இந்த ஒரு மனச்சங்கடம் உருவாயிருமோ அப்படின்னு நிறைய பெண்கள் பேச மாட்டாங்க, அமைதியா கடந்து போயிடுவாங்க. சரி, அஞ்சாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சீண்டி பார்க்கறது. ஒரு பெண் தெய்வம் வருதுன்னா, பெண் தெய்வம் ஆடுதுன்னா அந்த பெண் தெய்வத்தை சீண்டி பார்க்கறது. அந்த பெண் தெய்வத்துக்கு அந்த பெண்ணை சுமக்கிற அந்த சாமி ஆடிக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கறது. எப்படி ஆணுக்கு நிகரா ஒரு சில வாக்குவாதத்தை உருவாக்கி அவர்களே அவர்கள் வாயால நான் இனி சாமி ஆடலைன்னு சொல்லி அவங்களவே ஒதுக்க வைக்கிற நிலை அந்த இடத்துல உருவாகும். இதுதான் நான்காவது எதிர்ப்பு. சரி, அஞ்சாவது எதிர்ப்பு என்ன?
ஒரு எல்லையில பெண்கள் சாமி ஆடுனா அஞ்சாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, அந்த எல்லையில இருக்க அந்த பெண்களே அவர்களுக்கு ஆதரவாக இல்லாம பெண்களுக்கு இடையில ஒரு சில சண்டை. இது எப்படி உன் மேல சாமி இந்த சாமி வரும், இந்த சாமி என் மேல வந்துச்சு, எங்க அக்கா மேல வந்துச்சு, என் மாமியார் மேல வந்துச்சு, என் மருமக மேல வந்துச்சு, நீ எப்படி சாமி ஆடலாம், நீ எப்படி உன்னை சாமி ஆட விடுவோமான்னு பெண்களுக்கு இடையே நடக்கிற போட்டி போராமை தான் அஞ்சாவது எதிர்ப்பு. சரி, ஆறாவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு சாமி அவங்கள அவங்கள தொட்டு நிற்கிது, சாமியை உணர்றாங்க, நம்ம குலசாமி கோயிலுக்கு போவோம், தெய்வத்தை பார்த்துட்டு வருவோம், அந்த சாமியை வணங்கிட்டு வருவோம்னு நினைச்சாலும் அந்த குடும்பம் ஒத்துழைக்காது. சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம அவங்க மனசுக்குள்ள அந்த படுற பாடு இருக்குல்ல, அவர்களுடைய வலி அவங்களுக்குள்ள இருக்க சாமிக்கு தான் தெரியும். இப்படி இருக்கு, இப்படி தெரியுது, வாங்க நம்ம சாமியை போய் வணங்கிட்டு வருவோம்னு சொன்னா அந்த இடத்துல யாரும் அந்த தாய்க்கு அந்த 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 பெண்ணுக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்க. அவர்களுடைய சொல்ல முடியாத வலியாவே அது மாறிடும். சரி, ஏழாவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, ஒரு பெண் தெய்வம் இருக்குன்னா அந்த பெண் தெய்வ சாமியாடிக்கு துணையா யாரும் இருக்க மாட்டாங்க. எப்படியே ஒரு சாமியாடி ஒரு பெண் தெய்வத்தை ஆடி வர்றாங்க, அந்த அம்மா வந்து நிற்கிது, நல்லா மூச்சை வாங்கி என்ன ஏதுன்னு அந்த அந்த தெய்வத்துக்கு துணையா இருக்கிற அந்த மக்க, அந்த எல்லையில இருக்க மற்ற தெய்வங்களை நேசிக்கிற ஒரு சில பெருமக்கள் என்னன்னா, அவங்கள கண்டுகொள்ளாம அவர்களை கண்டுகொள்ளாம அவங்கள கொஞ்சம் தள்ளி வச்சிருவாங்க, அவங்கள அவங்கள கடந்து போயிடுவாங்க. அப்ப அவர்கள் மனம் படுற பாடு இது ஏழாவது. சரி, எட்டாவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, எவ்வளவோ தீய வினைகள் உடல்ல தெரியும். சாமிக்கு அடிக்கிற அடி அவங்க உடல்ல ஒரு சில ஒரு சில விளைவுகளை காட்டி கொடுக்கும். தூக்கம் வராது, மனக்குழப்பம் இருக்கும். அதே சமயம் ஒரு சில ஒரு சில நேரங்கள்ல மனம் பித்து பிடிக்கிற மாதிரியான ஒரு நிலை கூட உருவாகும். அந்த நேரங்கள்ல அந்த பெண்மணிக்கு ஆலோசனை சொல்ல ஆள் இல்லாம, அந்த பெண்மணி யாரப்பா நமக்கு இதுக்கு ஒரு சரியான தீர்வு கொடுப்பாங்கன்னு தேடி தேடி அவங்க மனசு பாடுற பாடு இருக்குல்ல, அதுதான் ஏழாவது எதிர்ப்பு. ஒரு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க மேல சாமி வருது, அந்த எல்லையில ஒரு தீய நிகழ்வுகள் நடக்குதுங்கிறப்ப அந்த சாமி அடியை தாக்கம். அப்ப தாக்கும் போது அவர்கள் உடனே எழுந்து அது யாரு, இதை யாருக்கிட்ட இதை சொல்லி நாம சரி பண்ண முடியும் அப்படின்னு அவங்க மனசு படும் துடிக்கிற துடிப்பு இருக்குல்ல, அந்த இடத்துல அவங்களுக்கு யாருமே அந்த இடத்துல ஆதரவா இருக்க மாட்டாங்க. இதுதான் ஏழாவது எதிர்ப்பு. சரி, எட்டாவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, ஒரு சபை இருக்கு, அந்த சபை நிறைய மக்கள் இருக்காங்க, அந்த இடத்துல வாக்குவா நிறைய நிறைய தெய்வ நிலையை பத்தி, அந்த தெய்வ வழிபாடை பத்தி எல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல பெண்களுக்கு ஒரு சில இடங்கள்ல முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க.
நீ இருமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல முன்னுரிமைகள் தட்டி பறிக்கப்படும். அவர்கள் மேல இருக்கிற சாமி சொல்ல வந்த விஷயத்தை கூட அவங்களால அந்த இடத்துல சொல்ல முடியாது. நம்ம சாமி இப்படி இதை தான் நாம செய்யணும்னு போய் சொல்லும் போது கூட அவர்கள் நீ சொல்லி நாங்க கேட்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணவமும் அதிகாரமும் அகம்பாவும் ஒரு சில இடங்கள்ல நடந்துடும். இது எட்டாவது. சரி, ஒன்பதாவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, என் மேல சாமி வந்துச்சு, என் மேல சாமி வந்ததுனாலயா என் குடும்பத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள், என் பிள்ளைகளுக்கு இவ்வளவு பிரச்சனைகள், என்னுடைய என்னுடைய குடும்பத்துக்கு இவ்வளவு பிரச்சனைகள், என் மேல வந்த சாமி வராமையே இருக்கலாமே, தெய்வத்தை சுமந்த நாள்ல இருந்தா எனக்கு இந்த கஷ்டங்கள் வருது அப்படின்னு ஒரு சில பெண்மணிகள் என்ன பண்ணுவாங்க, தாயே என் மேல வந்த, என்னால் அதை தாங்க முடியல, என்னால சகிக்க முடியல, என்னால கண் கொண்டு எதையும் பார்க்க முடியல, நீ என்னை விட்டு கூட போயிருங்கிற மாதிரியான கண்ணீரோட ஒரு சில பெண்கள் அழுது துடிக்கிற வழி இருக்குல்ல, அதுதான் ஒன்பதாவது வழி எதிர்ப்பு. சரி, பத்தாவது பெண்கள் சாமி ஆடினால் வரும் பத்தாவது எதிர்ப்பு என்ன அப்படின்னா, சாமி ஆடி வர்றான், அந்த சாமி ஆடி அந்த அம்மா மேல பரிபூரணமா சாமி நிக்குது, அந்த அம்மா மேல நின்ன சாமி அது தலைமை தெய்வமா இருந்தாலும் அல்லது சிறு தெய்வமாக இருந்தாலும் எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு கிடைக்கிற சரியான அங்கீகாரம் அந்த இடத்துல கிடைக்கப்படாது. அந்த மற்ற தெய்வங்களுக்கு கிடைக்கிற அந்த மால மரியாதைகள், மற்ற தெய்வங்களுக்கு கிடைக்கப்படுகிற முன்னுரிமைகள், மற்ற தெய்வங்களுக்கு அவர்களின் கருத்துக்கள் ஏற்கப்படுற மாதிரி அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஏற்கப்படாது. அப்ப அவர்களுடைய வலி வேதனை தானே வந்து தானே அடங்கி தானே அழுது தானே புலம்பி தனக்குள்ளேயே வச்சு அவங்களுடைய மனம் படும் அந்த பாடு அந்த சாமிக்கு மட்டும்தான். இதெல்லாம் எனக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இதனாலதான் பெண் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வரும் மக்கள் அடங்கி ஒடுங்கி ஓரமா இருந்துடக்கூடாது. ஒரு வீட்டை எப்படி காக்குறீங்க, குடும்பத்தை எப்படி காக்குறீங்க, அந்த குடும்பத்துக்கு விருத்தியா எப்படி இருக்கீங்க, அந்த குடும்பத்துக்கு நலனோட நலனுக்கு எப்படி இருக்கீங்க, எல்லாத்தையும் எப்படி அன்பா பண்பா பாசமா எல்லாத்தையும் அரவணைச்சு வர்றீங்க, அதே பண்பு உங்க குலதெய்வ எல்லையில நீங்க அதிகப்படுத்தணும். யார் உங்களை அவமதிச்சாலும், யார் அவமானப்படுத்தினாலும், யார் உங்களை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னாலும், யார் உங்களுடைய உங்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் உங்க மேல வச்ச தெய்வத்தை அந்த அதை புரிஞ்சுக்காம யார் எப்படி நடந்தாலும் அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. உங்க மனசு நிறக்க உங்க மேல வர்ற சாமி, நீங்க வணங்குற குலசாமியை நினைச்சு யாரு என்ன சொன்னாலும் நல்லதையே நான் செய்கிறேன், நல்லதையே நினைக்கிறேன், எல்லாத்துக்கும் நல்லதே நெட நடக்கும் அப்படிங்கிற அந்த நிலையில நின்று அந்த தெய்வத்தை நீங்க வணங்கி வரணும். ஒரு கணத்துல உங்களுக்கு தடையாக இருக்கிற எல்லாத்தையும் சரி பண்ணும். குடும்பமாக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும், எதிர் எதிரிகளாக இருந்தாலும், எத்தனை அவமானங்கள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி உங்க மேல வர்ற சாமி உங்களுக்கு சரியான தகுதியான அங்கீகாரத்தை கொடுத்தே தீருங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை பெண்களுக்காக, பெண் தெய்வங்களை சுமக்கும் சாமியாடி வரும் மக்களுக்காக, அவர்கள் சொல்ல முடியாமல் இருக்கும் ஒரு சில வழியை பிரதிபலிக்கவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.